நம்ம வந்திருக்க இடம் வந்து இன்றைக்கி கன்னியாகுமரி மாவட்டம் அமராவதி விளையில் வந்து மலைக்கு மேலே இருக்க புலிமலை சகாயமாதா ஆலயம். இதுதான் அந்த ஆலயம், புலிமலை சகாயமாதா. இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது. அமராவதி விலையிலேருந்து இருக்குது. அமராவதியிலேருந்து ஒரு அமராவதி மயிலாட்டிலேருந்து போகிற வழி, சரியா? சகாயமாதா கோயில் திருத்தலம். இதனுடைய பகுதியை பாருங்கள். இது கோபுரம். இது வந்து சுற்றி இந்த கோயிலை சுற்றி உள்ள ஊர்கள். மலைக்கு மேலே அமர்ந்திருக்கக்கூடிய அழகிய திருக்கோவில் பேராலயம்.